பெரியாருடைய தொண்டர்கள்ல அடக்க முடியாத, அடங்க மறுத்த அடங்கா தமிழன் தான் பட்டுக்கோட்டை அழகிரி. தாழ்த்தப்பட்ட பெண்கள் வீடுகளில் ஆதிக்க சாதி போய் இந்த பெண்கள் இழுத்துட்டு போயிடும். பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதை தட்டி கேட்டு தடுத்து நிறுத்தியவன் பட்டுக்கோட்டை அழகிரி. இந்த பட்டுக்கோட்டை அழகிரிக்கு தன்னுடைய குடும்பம் மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கு. இந்த நன்றி கடனுக்காகத்தான் அழகிரிக்கு அழகிரின்னு பேர் வைக்கிறார். மதுரையோடு திமுக அதிகாரம் மதுரையோடு முடிஞ்சது. மதுரைக்கு கீழே கன்னியாகுமரி வரை அழகிரி தான் முதலமைச்சர். அழகிரி கட்டுப்பாட்டுக்கு வர மறுத்தவர் தான் தாக்கிருஷ்ணன். அழகிரிக்கு அவர் கட்டுப்பட மாட்டார். அப்போ மாவட்ட செயலாளர் போடுவது எதா இருந்தாலும் தாக்கிருஷ்ணன் தான் முடிவு பண்ணும். ஆனால் அழகிரி என்ன நினைக்கிறாரு? நான் சொல்லுகிறவரை போடுகிறாரு. ரெண்டு பேரும் முரண்பாடு கூடிட்டே போகுது. அழகிரி வெர்சஸ் தாக்கிருஷ்ணன். தாக்கிருஷ்ணன் கொலை செய்யப்படுகிறது. தாக்கிருஷ்ணன் கொலை தான் அழகிரியினுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்க நிலைமை வருது. இதுதான் அழகிரியை தென் மாவட்டத்தில் அதிகாரத்திலிருந்து வெளியேற்றிய நிகழ்வு. தொண்ணூற்றி மூணு வைகோ திமுக உடச்சிட்டு வெளியே வர்றார். அழகிரியை பிடிக்காத, அழகிரியினுடைய அரசியல் ஆதிக்கத்தை விரும்பாத அத்தனை பேரும் வைகோட போயிடுறாங்க. அழகிரிக்கு மீண்டும் இடையூறு. வைகோ ஓடு வந்த மூத்த தலைவர்கள்லாம் அழகிரியை பழிவாங்க துடிக்கிறார்கள். மதுரை அரசியல், அழகிரி அரசியல் ஒரு கட்டுக்குள்ள வைக்கப்படுது. அழகிரியுடைய ஜாதகமும் ஸ்டாலினுடைய ஜாதகமும் பார்க்கப்பட்ட பொழுது அரசியலுக்கு அழகிரி ஏதுவானவர் அல்ல, ஸ்டாலின் தான் ஏதுவானவர். அழகிரியா ஸ்டாலினா? karunanithi இருக்கும் போத எதிர்காலம் யாருக்குன்னா ஸ்டாலினுக்கு தான். அழகிரிக்கு எதிர்காலமே இல்லையான ஒரு சர்வே எடுக்கிறாங்க தினகரன். அழகிரிக்கு அரசியல் எதிர்காலமே இல்லை இந்த சர்வே சொல்லுது. சென்னையில karunanithiயுடைய அதிகார மையத்தில் இருக்கிற ஸ்டாலினுக்கு செல்வாக்கு கூடிக்கொண்டே போச்சு. மதுரையில் இருக்கக்கூடிய அழகிரிக்கு எந்த விதமான செல்வாக்கும் இல்லை. அந்த அதிகார போட்டியில ஸ்டாலின் ஜெயிக்கிறார், அழகிரி தோற்கிறார்.
ஸ்டாலின். Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் ஐயா tamila tamila pandian அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இந்த நேர்காணல் எங்கேருந்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக the core to the D M K அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் பேசலாம், திமுகனா யாருன்னு தெரியுமா, நாங்கள் வேட்டியை மடிச்சு கட்டினா யாருன்னு தெரியுமான்னு திமுக கட்சியில் இருக்கவங்க பேசலாம். ஆனால் இதுக்கு விதை போட்டவர் யாருன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் படித்தேன். மு க அழகிரி அவர்களை பற்றின ஒரு பதிவுகள் இருந்தது. ஸோ மு க அழகிரியோட பயணம் எங்கே தொடர்ந்தது, இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய நிலை நிறைய இளைஞர்களுக்கு அழகிரி அவரை பற்றி தெரியலை. எல்லாருமே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பக்கமும் ஒரு பக்கம் வந்து ஸ்டாலின் அவர்கள் பக்கம் தான் இருக்காங்களே தவிர மு க அழகிரியை ஒரு பக்கம் யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு. அவரோட வரலாறு நிறைய பேருக்கு தெரியாமல் போயிடுச்சு. மு க அழகிரியோட முத முதல்ல திமுக வந்த வரலாறும் அவர் வந்து எப்படி திமுகலேருந்து ஃபேட் அவுட் ஆனார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் பேசணும்னு நினைக்கிறேன்.
இந்த அழகிரி என்ற பேரு
ம்
karunanithiக்கு மிக விருப்பமான பெயர். எப்படி இந்த அழகிரி பேரை தன்னுடைய மகனுக்கு வச்சாருன்னா, திராவிட கழகத்தில் ஒருவர் பட்டுக்கோட்டை அழகிரின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம். சரி.
அஞ்சா நெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி. நீங்கள் திராவிட இயக்கங்களுடைய வரலாறுனா திராவிட இயக்கங்கள் திராவிடர் கழகத்தோடு முடிஞ்சு போச்சு. திமுக வந்த பிறகு வரலாறே இல்லை.
ம்.
பெரியாருடைய தொண்டர்களில் அடக்க முடியாத, அடங்க மறுத்த அடங்கா தமிழன் தான் பட்டுக்கோட்டை அழகிரி. எங்கள் கீழத்தஞ்சை மாவட்டங்களில் periyar இயக்கம் மிகப்பெரிய எழுச்சியாக இருந்த காலம். அப்போது பட்டுக்கோட்டையில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மிகுந்த பாதுகாப்பாக அரணாக இருந்தவர் தான் பட்டுக்கோட்டை அழகிரி. பட்டுக்கோட்டை அழகிரி நீங்கள் பெரியாருடைய தஞ்சை மேற்கு கரை டெல்டா மாவட்டங்கள் முழுக்க periyar போனால் அன்னைக்கெல்லாம் கலவரம் நடக்கும்.
ம்.
இந்த கலவரங்களை ஒடுக்குவதற்காக periyar தொண்டர்கள் பூராம சிலம்பம் கற்றுக்கிருப்பான். சிலம்பாட்டம்
தற்காப்புக்காக. ம்.
தற்காப்புக்கான பெரியாரை காப்பாற்றணும், தன்னையும் காப்பாற்றிக்கணும்.
ம்.
இதுதான் periyar இயக்கம் வளர்ந்த கதை. அதாவது சிலம்பத்தோடு தான் periyar இயக்கம் வளருது. அப்போது தாழ்த்தப்பட்ட பெண்கள் வீடுகளில் ஆதிக்க சாதி போய் அந்த பெண்கள் இழுத்துட்டு போயிடுவோம். இதெல்லாம் ஐம்பதுக்கு முன்னாடி நடந்தது. இப்படி பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இசை இசை வேளாளர் குடும்பங்களில் அழகான பெண்கள் இருப்பாங்க, நர்த்தகிகள், நாட்டிய அஞ்சலிகள்லாம். இவர்களெல்லாம் கூட்டு வண்டியில் வர்ற பண்ணையாருடைய அடியார் அடி அடியாள் ஆட்கள் ஏற்றிட்டு போயிடுவோம்.
ம்.
இப்படி பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதை தட்டி கேட்டு தடுத்து நிறுத்தியவன் பட்டுக்கோட்டை அழகிரி. இந்த பட்டுக்கோட்டை அழகிரிக்கு தன்னுடைய குடும்பம் மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கு. இந்த நன்றி கடனுக்காகத்தான் அழகிரிக்கு அழகிரின்னு பேர் வைக்கிறார். நீங்கள் அவர் அந்த அந்த உருவத்தை பார்த்தீங்கன்னா நெடு நெடுன்னு உயர உயரமான உருவம், ஒரு கம்பீரமான தோற்றம், எப்பொழுதுமே கருப்பு ஜிப்பா போட்டிருப்பார்.
ம்.
நான் அந்த படங்களில் பார்த்துருக்கேன். ஏன்னா நமக்கு திராவிட கழக மேடைகளில் அவருடைய படத்தை நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன். அப்போது இவர் தான் டெல்டா மாவட்டங்கள் இருக்கக்கூடிய, அதாவது இல்லை விளையிற முப்போக விளையிற மா மாவட்டம். இப்போ தான் அது வற்றி போச்சு, karunanithiயால் தான் அது வற்றி போச்சு. இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பண்ணையார்கள் பூராமே நீங்கள் எப்படி இருப்பான், ஸோ அதாவது மைனராக இருப்பான்.
ம்.
இந்த மைனர்களுடைய பார்வை எங்கே இருக்கும்?
பெண்கள் மீது இருக்கு.
பெண்கள் மீது தான். அப்போது இந்த பெண்கள் பெண்களை நீங்கள் பாதுகாத்தவன் பட்டுக்கோட்டை அழகிரி. இதுதான் அழகிரிக்கு பேர் வச்ச காரணம். அப்போது அழகிரியுடைய அரசியல் வாழ்க்கை எங்கே ஆரம்பிக்குதுன்னா எண்பதுகளில் karunanithi என்ன பார்ப்போம், எம்ஜிஆர் முதலமைச்சர் எண்பத்தி ஏழு வரைக்கும், எழுபத்தி ஏழோடு திமுகவுடைய அரசியல் பயணம் முடிஞ்சு போச்சு. அறுபத்தி ஏழில் ஆரம்பித்து அறுபத்தி ஒம்பது அண்ணா ரெண்டு வருஷத்தில் இறந்துடுறாரு.
ம்.
அறுபத்தி ஒம்பது டு எழுபத்தி ஏழு karunanithi முதலமைச்சர். அப்போது சுகமாக இருந்த பட்டுக்கோட்டை அழகிரி பேர் வைத்திருக்கிற அழகிரி, நீங்கள் அவரும் மைனராக தான் இருக்கார்.
சரி.
இந்த மைனர் தான் பல இளைஞர்களுக்கே உண்டான பல கசமுசாக்கள்.
ம்.
இதை த தவிர்ப்பதற்காக அழகிரியை மதுரைக்கு பேக் பண்ணி அனுப்புகிறார்.
சரி.
மதுரை முரசொலி அலுவலகத்தினுடைய மேலாளர்.
ம்.
அப்படி போகும்போது ஒரு ஒரு லேம்பட்டா ஸ்கூட்டர் தான் அவருக்கு வாகனம்.
சரி.
எங்கே?
மதுரையில்.
மதுரையில்.
ம்.
இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அலுவலகம். அங்கே போய் சேர்ந்த பிறகு அழகிரிக்கான நண்பர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, அப்போது சிவகங்கை சிவராமன், அவர் இறந்துட்டார்.
ம். சரி.
இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயே ஒரு வீடியோ கடை, அப்போ வீடியோ கடை தான் ஃபேமஸ்.
ம். ஆமாம்.
அதில் தான் இவருடைய நண்பர்கள். இப்போ இருக்கக்கூடிய மதுரை மன்னன், செத்துப்போன பொட்டு சுரேஷு, இவர்களெல்லாம் யாருடைய உதவியாளர்னா மதுரையில் வந்து திமுக பேஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பிடிஆர் பழனிவேல்ராஜன் தான் மதுரை பேஸ். அவர் தான் திராவிட இயக்க நீதி கட்சியிலேருந்து வந்த திராவிட இயக்கத்தினுடைய ஒரு அடையாளம்.
காலாகால திராவிட அடையாளம். ம்.
ஆ நீங்கள் நீதி கட்சி வரலாறு தான் திராவிட கழகமாக மாறுது, திராவிடர் கழகம்தான் திராவிட முன்னேற்ற கழகமாக மாறுது.
ஆமாம். முன்னேற்ற கழகம்.
அப்போது நீதி கட்சி வரலாறுகளில் அவர்கள்லாம் ஒரு பெரிய அடையாளம். இந்த அடையாளத்தில் இருந்த காலத்தில் பிடிஆருடைய பாதுகாவல் பாதுகாப்பில் தான் அழகிரியே இருக்கார், karunanithiயுடைய ஏற்பாடு.
ம்.
அப்போ இந்த காலகட்டத்தில் எப்போ இவருக்கு வந்து அதிகாரம் வருதுன்னா எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்று திமு திமுக அப்போ ஆட்சிக்கு வந்துருச்சு.
இந்த இரண்டு வருடங்கள்ல.
எம்ஜிஆர் மரணம் எண்பத்தி ஏழில், இரண்டு வருட கால ஆளுநர் ஆட்சி. எண்பத்தி ஒம்பது ஆட்சிக்கு வந்த பிறகு அழகிரிக்கு பெரிய சக்தி. இப்போ திமுகவில் இருக்கிற அமைப்பு செயலாளர் பொன் முத்துராமலிங்கம், இப்படி பல பேர் அழகிரியை பார்த்தா அதிகாரம் கிடைக்கும், அழகிரி சொன்னால் பதவி கிடைக்கும்.
ம்.
சமயநல்லூர் செல்வராஜ், இப்போ இப்போ இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி, முன்னாள் அந்தமா ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர், இப்படி பல பேர் மந்திரிகள் ஆவதற்கு காரணம் அழகிரி தான்.
அழகிரி.
ஏன்னா அழகிரி உரிமையோடு போய் அவங்க அப்பா karunanithi ட்ட அதிகாரத்தை பறிக்க முடியும். அதாவது மதுரையோடு திமுக அதிகாரம் மதுரையோடு முடிஞ்சது. மதுரைக்கு கீழே கன்னியாகுமரி வரை அழகிரி தான் முதலமைச்சர்.
ம். தேனி, கம்பம், போடி, அவ்வளோதான்.
மதுரைக்கு கீழே அவ்வளோதான்.
ம்.
யார் முதலமைச்சர்?
அழகிரி அவர்கள்.
அழகிரி தான். மதுரை இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் பூரா அழகிரியோடு நெருக்கமாக இருக்கணும். அழகிரி சொல்லுவதை கட்டுப்படுத்தணும், அழகிரி சொல்லுவதை கேட்கணும். இப்படித்தான் பல மூத்த அமைச்சர்கள் யாருடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டாங்க?
அழகிரி கட்டுப்பாட்டு கொண்டார்.
அழகிரி கட்டுப்பாட்டுக்கு கொண்டாங்க. அழகிரி கட்டுப்பாட்டுக்கு வர மறுத்தவர் தான் தா கிருஷ்ணன்.
ம்.
தா கிருஷ்ணன் அழகிரியுடைய கட்டுப்பாட்டில் வர மறுக்கிறார்.
வர மறுக்கிறாரு.
அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், அப்புறம் அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், இவ்வளவு பதவி அவருக்கு இருக்குது. இவர் இவருடைய எல்லா அமைச்சர்களுமே அழகிரி கட்டுப்பாடு இருக்கிற பொழுது இவர் அழகிரி கட்டுப்பாட்டுக்கு வர மறுக்கிறார்.
ம்.
இவர் ஒரு தனி ராஜாங்கம் நடத்துகிறார்.
ம்.
யார்? தா கிருஷ்ணன்.
ரா தா கிருஷ்ணன்.
தா கிருஷ்ணன் வந்து karunanithiயோடு அண்ணா காலத்து மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர். அப்போது அழகிரிக்கு அவர் கட்டுப்பட மாட்டார்.
ஆமாம்
அப்போ மா மாவட்ட செயலாளர் போடுவது, ஒன்றியம், நகரம், எதாக இருந்தாலும் தா கிருஷ்ணன் தான் முடிவு பண்ணுறார்.
ஆமாம்.
ஆனால் அழகிரி என்ன நினைக்கிறாரு? நான் சொல்லுகிறவரை போடுகிறாரு. ரெண்டு பேரும் முரண்பாடு கூடிட்டே போகுது. karunanithi ட்டு போய் சொன்னால், இல்லை தா கிருஷ்ணனா நான் கட்டுப்படுத்த முடியாது, அவர் என்னோடு இணையான மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், அதனால் நான் அவரை கட்டுப்படுத்த முடியாது.
சீனியரு.
இதனால் தான் அழகிரி வெர்சு தா கிருஷ்ணன், தா கிருஷ்ணன் கொலை செய்யப்படுகிறார்.
ம்.
அப்போது அதிகார போட்டி வருகிற பொழுது அண்ணனுக்கு அழகிரிக்கு இருக்கக்கூடிய தொண்டரடி புலிகள் அண்ணனுடைய கட்டுப்பாட்டுக்கு வர மறுப்பவர்களை உயிரோடு இருக்க முடியாதுன்னு பதிவு பண்ணதான் தா கிருஷ்ணன் கொலை.
அங்கே ஆரம்பிக்குது. ம்.
தா கிருஷ்ணன் கொலை தான் திமுகவுக்கு மதுரை, இப்போ மதுரையிலேருந்து க திருநெல்வேலி வரை, கன்னியாகுமரி, போடி, வடக்கு, தெற்கு, கிழக்கு, ராமநாதபுரம், இப்படி எல்லா மாவட்டங்களிலுமே அழகிரியினுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்க நிலைமை வருது.
ம்.
அப்போது அழகிரி பிடிஆர் வீட்டில் இரண்டு மாதம் பாதுகாக்கப்படுகிறார். karunanidhi போன் பண்ணி சொல்கிறாரு, என் பையனை இப்போ நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா இசைவேளாளர் சமூகம், karunanithi சமூகம், அவர்கள் முக்குலத்தோர் சமூகம், தா கிருஷ்ணன் பெரிய சமூகத்தை சார்ந்த ஒருவர் கொலையுண்டு இருக்கிறார்.
தா கிருஷ்ணன்
அதற்கு பழிவாங்கக்கூடிய இளைஞர்கள் அழகிரியை தாக்க போகிறார்கள்.
தேடுறாங்க,
பிடிஆர் தான் பாதுகாக்கணும். பிடிஆருக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டு பிடிஆர் பிடிஆருடைய வீட்டில் தான் அழகிரி குடும்பம் முழுக்க இரண்டு மாத காலம் பாதுகாக்கப்படுகிறது.
ம் பாதுகாக்குது.
இதுதான் அழகிரியை தென் மாவட்டத்தில் அதிகாரம் அதிகாரத்திலிருந்து வெளியேற்றிய நிகழ்வு.
ம்
அதற்கு பிறகு நீங்கள் தொண்ணூற்றி மூணு வைகோ திமுக உடைச்சிட்டு வெளியே வர்றார்.
ஆமாம்,
அப்படி உடைச்சிட்டு வெளியே வந்த பிறகு அழகிரியை பிடிக்காத, அழகிரியினுடைய அரசியல் ஆதிக்கத்தை விரும்பாத, அந்த க ஆதிக்கத்துக்குள் கட்டுக்குள் போகாத அத்தனை பேரும் வைகோட்ட போயிடுறாங்க. வைகோ தொண்ணூற்றி மூணில் எதை உடைக்கிறாரு?
திமுக உடைச்சு
திமுக உடைக்கிறார். திமுக உடைச்சு அதுதான் மதிமுகவா வைக்கா வைகோ தலைமையில் உள்ளது.
மதிமுக.
ஒம்பது மாவட்ட செயலாளர் திமுகவிலிருந்து விலகுறாங்க.
ம்
தமிழ்நாடு முழுக்க கிளை கழகமே ரெண்டாக உடை, ஒன்று திமுக, ஒன்று மதிமுக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இந்த நேரத்தில் அழகிரிக்கு மீண்டும் இடையூறு. முதல்ல வந்து வைகோ உடைஞ்சது, அப்புறம்தான் தா கிருஷ்ணன் கொலை.
தா கிருஷ்ணன்.
அப்போது வைகோ உடைந்து எங்கள் கட்சி ரெண்டாக பிளந்த பொழுது வைகோ ஓடு வந்த பொன்முத்துராமலிங்கத்தை போன்ற மூத்த தலைவர்கள்லாம் அழகிரியை பழிவாங்க துடிக்கிறார்கள்.
ம்
karunanithi விட்டு பெண்கள் வெள்ளைச்சீலை கட்ட போகிறாங்கங்கிறாங்க. எது வெள்ளைச்சீலை எதுக்கு எப்படி எப்போ கட்டுவாங்க?
கணவன் இறந்து போனா
ஆ இது அப்போது இது முதல் முறையாக நடந்தது. இரண்டாவதாக தாக்கிருஷ்ணன் நடந்த கொலை நடந்தது. அப்போது இந்த நேரத்திலையும் karunanithi குடும்பத்தினுடைய வாரிசை காப்பாற்றியவர் பிடிஆர் தான். பிடிஆர் உயிரோடு இருக்கார்.
ம்
பிடிஆர் அரவணைப்பில் அழகிரி குடும்பம் மீண்டும் பாதுகாக்கப்பட்டது. அப்போது அழகு அழகிரியை பொறுத்தவரை அழகிரி எப்பவுமே ஒரு தொண்டர் படையோடு தான் இருப்பார். அந்த தொண்டர் படைக்கு எது கேட்டாலும் செஞ்சு கொடுப்பார். பொட்டு சுரேஷை போல மன்னன், மந்திரி முபாரக், இப்படி பல மிசா கணேசன், மிசா ஜெகன், இப்படி பல பேர் எல்லாமே.
ம்.
நீங்கள் காவல்துறை அதிகாரி ஜெயஸ்ரீ, அந்த அம்மாலாம் அழகிரி பேரை வச்சுட்டு மதுரையை பாதியை வளைச்சிருச்சு. இந்த அழகிரி அரசாங்கம் ஜ ஜெயலலிதா அரசாங்கம் வந்த பிறகு அப்படியே பின்வாங்கும், அப்படியே பதுங்கி கொள்ளும். ஜெயலலிதா அரசாங்கம் வந்த பிறகு தான் இந்த தாக்க கிருட்டன் கொலை நடந்த பொழுது
ம்.
அழகிரி கைது செய்யப்படுகிறார். அழகிரி மேலே அழகிரி மேலே வழக்கு பதியப்படுகிறது. அழகிரி தான் குற்றவாளி. பொட்டு சுரேஷ், மதுரை மன்னன், மிசா கணேஷ், இப்படி பல குற்றவாளிகளை ஜெயலலிதா காலத்தில் சிறை படுத்தப்படுகிறார்கள்.
படுத்துறாங்க.
படுத்தப்பட்ட பிறகு கருணாநிதியுடைய மத மதுரை அரசியல், அழகிரி அரசியல் ஒரு கட்டுக்குள்ளே வைக்கப்படுகிறது.
ம்.
ஏன் கட்டுக்குள்ளே வைக்கப்படுகிறதுனா, மற்ற மாவட்டங்களை விட மதுரை வந்து ஒரு பெரிய கம்யூனல் பாலிடிக்ஸ். யார் மரணம் அடைந்தாலும் அந்த சமூகம், சமூக இளைஞர்கள் கண்டிப்பாக நீங்கள் அடக்க முடியாது.
ம்.
இதுதான் மா மதுரை மதுரையை பொறுத்த வரைக்கும் யாராலும் தடுக்க முடியாது, எவராலும் பாதுகாக்க முடியாது.
மதுரை பாலிடிக்ஸ்.
அப்போ karunanithi மீண்டும் மீண்டும் அச்சப்படுகிற ஒரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா அழகிரி தான்.
ம்.
அப்போது அழகிரியுடைய ஜாதகமும் ஸ்டாலினுடைய ஜாதகமும் நீங்கள் பார்க்கப்படுகிறது. பார்க்கப்பட்ட பொழுது பட்டுக்கோட்டை அழகிரியை போல அதிரடியான நபர் அழகிரி, இந்த அழகிரி.
இந்த இந்த அழகிரி. ம்.
அதனால் அரசியலுக்கு பட் அழகிரி
ஏதுவானவர் அல்ல.
ஏதுவானவர் அல்ல, ஸ்டாலின் தான் ஏதுவானவர். இப்படி தான் அவருடைய குடும்பம் முடிவு பண்ணுது.
ம்.
முடிவு செய்து அழகிரி கொஞ்சம் கொஞ்சமாக சமரசப்படுத்தப்படுகிறார். ஸ்டாலினுடைய அரசியல் வளர்க்கப்படுகிறது, திட்டமிட்டு வளர்க்கப்படுகிறது. இதற்கு நடுவில் அழகிரியா ஸ்டாலினா, சன் குரூப், கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், அழகிரி பக்கமாக ஸ்டாலின் பக்கமாக, இப்படி ஒரு நிலையில் எதிர்காலம் karunanithi இருக்கிற இருக்கும்போதே எதிர்காலம் யாருக்குன்னா ஸ்டாலினுக்கு தான்.
ம்.
அப்போது அழகிரிக்கு எதிர்காலமே இல்லையான்னு ஒரு சர்வே எடுக்கிறாங்க தினகரனில். இந்த சர்வே எடுத்து அழகிரிக்கு அரசியல் எதிர்காலமே இல்லை இந்த சர்வே சொல்லுது.
ம்.
சர்வே சொன்ன பிறகு அரசியலில் அண்ணனை புறக்கணிக்க நினைக்கிறாங்க. அப்போது தம்பிகள் பார்த்துட்டு இருப்பாங்களா?
இல்ல, கண்டிப்பா இல்ல.
அட்டாக் பாண்டி தலைமையில் தினகரன் அலுவலகம் கொளுத்தப்படுகிறது.
ம்.
அங்கே வேலை பார்த்த பல அப்பாவிகள் எல்லாம் கொல்லப்படுகிறான். காவல்துறை வேடிக்கை பார்க்குது. திமுக ஆட்சி அது. அட்டாக் பாண்டி ஒரு பெரிய சமூக விரோத கும்பலை கூட்டிகிட்டு போய் தினகரன் அலுவலகம் தீ வைத்து எரிக்கப்படுகிறது, உடைக்கப்படுகிறது எல்லாமே. இதை திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடு செய்தவர் அழகிரி தான். ஆட்சி திமுக ஆட்சி, திமுக ஆட்சியில் இது போல் சர்வே எடுக்கிறாங்க. அழகிரிக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை, ஸ்டாலினுக்கு தான் எதிர்காலம், இப்படியான ஒரு செய்தி பரப்பப்படுகிறது.
ம்.
பரப்பப்பட்ட பிறகு karunanithi அதை வேகப்படுத்துகிறார். அழகிரிக்கு அரசியல் வேண்டாம், அழ அழகிரி அமைதியாயிரு, அழகிரி ஒரு அதிரடி அரசியல்வாதி, தமிழ்நாட்டு அரசியலுக்கு அதிரடி அரசியல் எடுபடாது, மென்மையான மென்போக்கு ஸ்டாலின்ட்ட, அழகிரிட்ட கடும்போக்கு.
ம்.
அப்போது karunanithi குடும்பம் யாரை அரசு எதிர்கால அரசியலுக்கு தயார் பண்ணுதுன்னா ஸ்டாலினை தான்.
ஸ்டாலினா.
ஸ்டாலினை தயார் செய்கிற பொழுது அழகிரி அடங்க மறுக்கிறார்.
ம்.
எனக்கு அதிகாரம் வேணும், நானுக்கு நான் சொல்லுகிற ஆள் தான் மந்திரி. அதுவரை அழகிரி யாரை சொல்கிறோ அவர் தான் மந்திரி தமிழ்நாட்டுடைய தென்பகுதியில் பூரா. நீங்கள் இப்போ பொட்டு சுரேஷு, பிடபிள்யூ ஹைவேஸு எல்லா துறைகளுக்கும் அறிவிக்கப்படாத மந்திரி தான் பொட்டு சுரேஷ்.
ஆமாம்.
பொட்டு பொட்டு சுரேஷு, மிசா கணேசன், முபாரக் மந்திரி, மன்னன், பழைய பஸ் கண்டக்டர் மன்னன், அவர் மேயர், மதுரை மேயர். இப்படி அழகிரிக்கு ஒரு பெரிய அதிகாரம் மட்டும், அதிகாரம் இல்லை, அதிகார குறைப்பு.
ம்.
இந்த கும்பல் பூரா பொங்கி எழுத்து பொங்கி எழுந்ததனுடைய விளைவு தான் நீங்கள் தா கிருஷ்ணன் கொலை, தினகரன் அலுவலகம் கொளுத்தப்பட்டது. இப்படி karunanithi மேலும் என்ன கலவரமாகிறார். கலவரமாகி அழகிரியை கட்டுப்படுத்தவில்லைன்னா மதுரை அரசியல் கையை விட்டு போயிடும், அழகிரியை கையை விட்டு போயிடுவார்.
ம்.
இதுதான் அழகிரி அழ அழகிரியை மிக மென்போக்கு அரசியல்வாதியாக மாற்றுகிறது கருணாநிதியுடைய ஆலோசனை. ஸ்டாலினை அடுத்து நீங்கள் துணை முதலமைச்சராக அவரை அறிவிக்கிறாங்க. துணை முதலமைச்சர் அறி அறிவித்த பிறகு நீங்கள் அதே காலகட்டத்தில் நீங்கள் மத்திய மந்திரியாக அதுக்கு இணையாக ரசாயன உரத்துறை அமைச்சர் யார்?
ம்.
அழகிரி.
அழகிரி.
அழகிரிக்கு கேபினட்டு பதவி கிடைச்ச பிறகு அதே கேபினட் மந்திரி கேபினட்டு அதிகாரத்தோடு தான்
ம்.
துணை முதலமைச்சராக ஸ்டாலினை நியமிக்கிறாங்க.
சரி.
அப்போ இரண்டு அதிகார போட்டி. karunanithi இருக்கிற பொழுது ரெண்டையும் பிரித்து கொடுக்குறாரு.
ம்.
இரண்டு பேருக்கு ரெண்டு அதிகார மையம். நீ வடக்க இளவரசன், நீ தெற்க இளவரசன். தெற்கு திமுகவுக்கு நீ தலைவர், வடக்கு திமுகவுக்கு ஸ்டாலின் தலைவர். karunanithi ஒட்டுமொத்தமாக கட்சிக்கு தலைவர். பெங்களூரில் செல்வி ஒரு அதிகார மையம், ராஜாத்தி அம்மா கனிமொழி ஒரு அதிகார மையம்.
ம். ஆமாம்.
இப்படி திமுக ஆட்சிக்கு வந்தால் ஐந்து அதிகார மையங்கள் உருவாகிவிடும்.
ம்.
மதுரையிலேருந்து சீஃப் செக்ரட்டரிக்கு சிஎம் ஆஃபீஸுக்கு அழகிரி உத்தரவிடுவார். karunanithi ராஜமாணிக்கம் சண்முகநாதன் உத்தரவு ஒரு உத்தரவு.
ம்.
ஆலிவர் ரோட்லேருந்து கனிமொழி ராஜாத்தி அம்மா ஒரு உத்தரவு.
சரி.
பெங்களூர்லேருந்து karunanithiயினுடைய மகள் செல்வி ஒரு உத்தரவு. இப்படி பல அதிகார மையங்கள் செயல்படும். இதெல்லாம் ஸ்டாலின் பொறுத்து கொண்டே இருந்தார். karunanithi மறைவு ஒட்டுமொத்தமாக கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு.
ம். ஸ்டாலின் அவர்களோட கட்டுப்பாட்டுக்கு.
ஆ இதுக்கு முன்பே karunanithi பலவீனப்பட்டு இருக்கிற பொழுத
ஆ. ம்.
தன்னுடைய மகன் மூலம் முரசொலி அலுவலகம், குமுதம் அலுவலகம் அத்தனை தன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டார். அறிவாலயத்தை தன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டார். அன்பகத்தை தன்னுடைய க கட்டுப்பாடுகள் கொண்டு வந்துட்டார். அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் தன்னுடைய கட்டுப்பாடுகள் கொண்டு வந்துட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக karunanithi இருக்கும்போதே
அடுத்து நான் தான் அப்படின்னு.
அப்போ அழகிரியுடைய கட்டுப்பாட்டுகளை இவர்கள் இவர்களை கொண்டு வர முடியல.
ம்.
ஏன்னா சென்னையில் karunanithiயோடு karunanithiயுடைய அதிகார மையத்தில் இருக்கிற ஸ்டாலினுக்கு செல்வாக்கு கூடிக்கொண்டே போச்சு. மதுரையில் இருக்கக்கூடிய அழகிரிக்கு எந்த விதமான செல்வாக்கும் இல்லை. அப்போ கே கே எஸ்ஆரை திமுக அரசியலை கொண்டு வந்தது அழகிரி. இப்போ இருக்கக்கூடிய தமிழச்சி தங்கபாண்டியன் அரசியல் கொண்டு வந்தது அழகிரி.
அழகிரி.
தங்கம் தென்னரசை கொண்டு வந்தது அழகிரி. இப்படி ஆனால் இவர்கள் பூரா இப்போ எங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க?
ஸ்டாலின் அவர்கள்ட்ட.
ஸ்டாலினோட. ஏன்னா அதிகார மையம் அழகிரிகிட்ட குறைந்து கொண்டே போகுது, ஸ்டாலின்கிட்ட அது உயர்ந்து கொண்டே போகுது. அப்போ யாரை பின்தொடர்ந்தால் அரசியல் அதிகாரம் வரும் என்பதுதான் அதிகார போட்டி. அந்த அதிகார போட்டியில் ஸ்டாலின் ஜெயிக்கிறார், அழகிரி தோற்கிறார், தோற்கடிக்கப்படுகிறார்.
ஸ்டாலின் அழ தோற்கடிக்கப்படுகிறார்
இல்லை, நீங்கள் தோ தோற்கடிக்கப்படுகிறார் என்பதை விட தோற்கிறார்னு சொல்லலாம்.
அவரோட செயல்களாலே.
ஆ நீங்கள் முதல்ல தாக்கிருஷ்ணன் கொலை, ரெண்டாவது
ம்.
மதிமுக உட உடைந்தது ஒரு காரணம்.
உடைந்தது. ம்.
மதிமுக உடையும் போது அத்தனை பேர் எங்கே போயிட்டான்?
எல்லாம் வைகோ கூட போயிட்டாங்க.
அதை கட்டி கா கா காக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அழகிரிக்கு இல்லையே. வைக்கக்கூடிய யாரும் போகாமல் பார்த்துருக்கணும்.
ஆமா.
இத்தனை ஆண்டுகள் இத்தனை பேருக்கு மந்திரி பதவி வாங்கி கொடுத்தாரு, எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுத்தாரு, ஒன்றியம், நகரம், வட்டம், வேளாண்மைத்துறை, அது இது என்னென்ன இருக்குல்ல வாங்கி கொடுத்தாரு. வைகோவில் ஒரு காக்கா குஞ்சு போகாமல் பார்த்துருக்கணுமே.
கண்டிப்பா.
அதுதானே உங்களுடைய அரசியல் சாணக்கியத்தனம். எல்லாம் அடுத்த நாட்களில் வைகோட போயிட்டு உன்னை சேலஞ்ச் பண்ணுறான்னா உன்கிட்ட அரசியல் தெரியல, உனக்கு அரசியல் தெரியல, ஒப்பா அரசியல் தெரியல.
தெரியல.
karunanithi ஏன் ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் பேர் வைக்கிறாருன்னா, இரண்டாம் உலக யுத்தத்தை ஆரம்பித்தவன் ஹிட்லர், முடித்து வைத்தவன் ஸ்டாலின்.
ஸ்டாலின்.
அதனாலதான் ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் பேர் வைக்கிறார். ஸ்டாலினை அரசியலை karunanithi அங்கீகரிக்கிறார், அழகிரியினுடைய அரசியலை அங்கீகரிக்கிறார். அதிகார போட்டி என்பது ஆட்களை எண்ணிக்கையை பொறுத்தான். ஒரே விஷயம் திமுக, இந்த பக்கம் அண்ணா திமுக, ரெண்டு பேரையும் ஒழிக்காம இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. ஸ்டாலினுடைய அரசியல் திட்டமிட்டு வளர்க்கப்படுகிறது. karunanithi மீண்டும் மீண்டும் அச்சப்படுகிற ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா அழகிரி தான். ஜெயலலிதா அரசாங்கம் வந்த பிறகுதான் அழகிரி கைது செய்யப்படுகிறார்.